பாறையூர் கிராமத்தில் ஸ்ரீ ஊர்மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா - திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே பாறையூர் கிராமத்தில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஊர்மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று முன்தினம் கணபதி பூஜையுடன் தொடங்கியது. இன்று அதிகாலை முதலே கலச ஆராதனை, நவகிரக ஹோமம், பஞ்சசுப்த ஹோமம், துர்கா சகஸ்ரநாமம், மகா சாந்தி ஹோமம், வேத பாராயணம், பூர்ணாகதி நடைபெற்றது. இதையடுத்து யாகசாலையிலிருந்து புனித நீர், கலச தீர்த்தம் மற்றும் பால்குடத்தை கோவில் முக்கியஸ்தர்கள் தங்கள் தலைமீது எடுத்து சென்று கோவில் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து திருக்குட நன்னீராட்டு செய்து தீபாராதனை காட்டினர். பின்னர் கலசத்திற்கு ஊற்றிய புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதையடுத்து ஸ்ரீ ஊர்மாரியம்மன் பல்வேறு அபிஷேகங்கள் செய்து பின்பு பூக்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஸ்ரீ ஊர்மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவை ஒட்டி பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பாறையூர் கிராம ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.